வந்து பார்த்தீங்கன்னா 12,85,000 கேட்குறாங்க. ஹர்ஷா கார்ஸ் கோட்டி பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000. அந்த 10 வருஷம் முன்னாடி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க. வணக்கம், Tiruppur Harsha Cars video first time நீங்கள் பார்க்குற மாதிரி மறக்காம யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்ல பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாமே எங்களுடைய ஒவ்வொரு வண்டியும் தனித்தனி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரா இன்ஸ்டாகிராமில் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் திருப்பூர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அந்த பேஜ் லைக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ ஒவ்வொரு வீடியோ தனித்தனியாக நீங்கள் பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸோட சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு உங்களால் ஒரு தூரம் ஹர்ஷா கார்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு நான் திருப்பி செய்வேன்னு அன்றைக்கி சொல்லியிருக்கிறேன். அதனால போன வருஷம் நம்ம ஜனவரி பண்ண பிப்ரவரி மார்ச் 3 மாதம் நம்ம பண்ணி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மார்ச் இப்போ ஏப்ரல் வந்துருச்சுங்க. மே 1ஆம் தேதி ஆல்ரெடி மே 1 நானும் கார் நம்ம ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலேயே ஆச்சு. ஒரு யூஸ்டு கார் மார்க்கெட் வரலாற்றிலேயே முதல் முறையாக காரை ஃப்ரீயாக கொடுத்து நம்ம திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் தான். அதுக்கு நீங்கள் ரெக்கார்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா 2021 22 வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நம்ம வீடியோ இருக்கும். நானோ கார் ஒரு ரூபாவோட கலெக்ஷன் பண்ணாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் நம்ம பண்ணிருக்கோம். இதெல்லாம் நான் ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறேன், எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து மே 1ஆம் தேதி நான் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஆல் ஓவர் உலகம் முழுக்க இருக்க எல்லாருமே நீங்கள் ஹர்ஷா கார்ஸில் 1ஆம் தேதிக்கு சரியாக காலை 11 மணிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களில் ஒரு 50 பேர்த்த இப்போ சொல்லியிருக்கிறோம். 50 பேர்த்துக்கு mixie, grinder, washing machine, fridge, TV, இன்னும் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே அடுத்த வீடியோ அப்டேட் ஆகும். நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்க உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிடுங்க. மே 1ஆம் தேதி நம்ம எங்கே பார்க்கணும், நம்ம திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸில் 11 மணிக்கு கரெக்டாக குழுக்களை கலந்தீங்கன்னா உங்களுடைய பேர் அந்த குழுக்களை போட்டிங்கன்னா யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ அந்த 50 பேர். அது மட்டும் இல்லை, அதுக்கு மேலேயும் சாத்தியம் இருக்குது. மறக்காமல் ஹர்ஷா கார்ஸோட வீடியோ லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹர்ஷா கார்ஸ் இருக்கிறது தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கடந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே ஹர்ஷா கார்ஸில் சென்னையிலேருந்து கார் எட்டு வந்தாங்க. ஒரு 800 ஒரு அக்காடு எட்டு வரும்போது சின்ன ஒரு ஒயரிங் ப்ராப்ளம். அந்த ஒயரிங் ப்ராப்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் எனக்கு டக்குன்னு எங்கேனா பண்ண முடியல, எலக்ட்ரிஷன் தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் கரெக்டான டைம் நல்லா நோட் பண்ணிங்க. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு சரியாக நைட் 8:30 மணிக்கு ஆச்சு. ஹைவேஸில் யாருமே இல்லாத ஆள், ஹெல்பிங்க்கு யாரும் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. அந்த டைமிங்கில் நானும் வீரா வந்தால் அங்கே போய் வண்டி எட்டு வந்து ஆளுக்கு ஒரு வண்டி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்காவை நான் ஓட்டிகிட்டு வந்தேன், வீரா வந்து 800 ஓட்டிட்டு வந்தேன். அப்படி ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு போகும்போது வண்டி ஏதோ ஒயரிங் லைன் ஆகி வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. அந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. கரெக்டாக நைட்டு 8:30 மணிக்கு. அப்போ என்னதான் பண்ணுறதுன்னு தெரில. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளே இல்லாத நடமாட்டம் இல்லாத ஏரியா ஹைவேஸில். அப்போ வந்து எனக்குள்ளே என்ன தைரியம் தான் வந்துச்சுன்னு தெரில. அப்போ நான் சைனா செட் ஒன்று வச்சுருப்பேன், 4 சிம் கார்டு போட்டு G5ன்னு சொல்லி அந்த ஃபோனை லைட்டை போட்டுவிட்டு வீரா வண்டி ஸ்டேரிங் பிடிக்க சொல்லிட்டு நான் தள்ளணும் பாருங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டரில் 2 கிலோமீட்டர், ஒரு 800 கார் 2 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் சேஃப்டியான இடத்துல நிற்க. அது ஹைவேஸில் வந்து நைட்டில் டைம் வந்து ஒரு இண்டிகேஷன் லைட் எதுவும் இல்லை, ஹைவேஸில் செம ஸ்பீடாக போயிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ நினச்சா அது எப்படி நான் முடிஞ்சுன்னு யோசிக்கிறேன். 2 கிலோமீட்டருங்க காரை தள்ளி வைக்கிறேன். தள்ளி கொண்டு போய் நான் ஒரு வீட்டில் நிறுத்தினேன். அந்த வீட்டில் வந்து கரெக்டாக விக்கிரவாண்டி பக்கத்தில் அனுமர் கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயில் பக்கத்தில் அந்த வீடியோ நீங்களும் பார்த்துட்டு இருந்தாலும் பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ வந்து ஒரு அவரோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டி பிரேக் டவுன் ஆகி போச்சு, வண்டிங்க நாங்கள் நிறுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ எங்கள் பையன் வந்து சரின்ட்டு அப்படி. பட் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வயசானவர், நீங்கள் வண்டி எங்கேயும் ஆக்சிடென்ட்டோ பண்ணி கொண்டு வந்து நிறுத்திட்டியோ இல்லைங்க, என்னோட ஆதார் கார்டு பேன் கார்டு என்னோட ப்ரூஃப் எல்லாம் கொடுக்குறேன், நாளைக்கு காலைல வந்து நம்ம மெக்கானிக் எடுத்து நம்பவே மாட்டேன்ட்டாங்க. அப்படி வந்து அந்த இறக்கத்தை தள்ளிவிட்டு மறுபடியும் அதே வண்டி அவங்க பையனும் கூட தள்ளிவிட்டா ஒரு 2 வீடு தள்ளி கொண்டு அதே வண்டியை நாங்கள் நிறுத்தி அங்கே பக்கத்தில் ஒரு வீட்டில் அவங்க குடிசை வீடாக இருந்தாலும் நான் நிறுத்திங்க வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு, இது யதார்த்தமான விஷயம் சொல்லி எங்களை நம்பி அங்கே வண்டி போட்டு சொன்னாங்க. அடுத்த நாள் நாங்கள் டிரைவர் வச்சு எல்லாம் எலக்ட்ரிஷியன் வச்சு வண்டி ரெடி பண்ணி எடுத்தோம். பட் அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை அவ்வளோ தூரம் நம்பலை ஆச்சு, அவ்வளோ ஜென்யூனாக இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருப்பார் கண்டிப்பாக. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பக்கத்து வீட்டில் நாங்கள் நிறுத்திட்டு அடுத்த நாள் நம்ம டிரைவரை விட்டு அந்த வண்டியை ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அன்னைக்கு வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆள் பழக்கம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம ஹர்ஷா கார்ஸுக்கு அவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ண ஏகப்பட்டவே இருக்காங்க. எங்களுக்கு ஏதாவது சின்ன ஒரு ப்ராப்ளம் சொன்னால் கூட அந்தந்த ஊர்லேருந்து எல்லா ஊர்லேயும் இன்றைக்கி சப்போர்ட் இருக்கீங்க. அந்த சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸில் ஒவ்வொருத்தரும் கார் வாங்குறது பெரிய கனவு. அந்த கனவை நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் பயங்கரமாக நிலைநிறுத்திட்டு இருக்கிறோம். இதுக்கு எல்லாமே உங்களுடைய ஒவ்வொருத்தரோட வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய சப்போர்ட் தான். மறக்காம இன்றைக்கி நம்ம சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் நம்மகிட்ட கார் வாங்கும்போது எங்கள் ஆஃபீஸில் நீங்கள் ஸ்பின் வீல் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு முயற்சி தான் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்பின் வீல் ஆஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ஏகப்பட்ட ஆதரவுங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கார் எடுக்கும்போது ஒரு கேஷ்பேக் ஆஃபர் இல்லை கிரைண்டர், மிக்சி, ஹோம் தேட்டரு ஏகப்பட்ட ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அது ஏதாச்சும் ஒன்று கம்பல்சரி கார் வாங்குறதுக்கு வாங்கிட்டு தான் போயிட்டு இருக்கேன். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர். இன்றைக்கி வந்து கார் வந்து ஆடம்பரத்துக்கு வாங்காமல் அத்தியாவசியத்துக்கு வாங்குறது ஏகப்பட்ட பேர். கிட்டத்தட்ட நம்ம ஹர்ஷா கார்ஸில் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நிலைமையை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போயிட்டு குழந்தையோட வந்துட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு 7 மணி மழையில் வரும்போது அவங்க குழந்தை மழையில் நனைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி அவங்க சொந்தக்காரோட காரில் எங்கள் குழந்தைய ஏற்றிக்கன்னு சொன்னதுக்கு அந்த சொந்தக்காரர் நாங்கள் அனுப்பி போயிட்டு இருக்கோம், மழையில உள்ள ஈரமாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாமா. அதனால அந்த கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஹர்ஷா கார்ஸில் வந்து ஒரு டாடா இண்டிகோ கார் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் தான் நல்லா ஞாபகம் இருக்குது, நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கி நம்ம உலகம் முழுக்க அது போக போகுதுங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா தன் ஃபேமிலியெலாம் வெயிலும் மழையிலையும் நனையாமல் பாதுகாப்பாக போகணும் அப்படின்னு சொல்லி டூ வீலர் போகிறத விட காரில் போகிறது கொஞ்சம் சேஃப்டியாக சொல்லி எல்லாமே கார் வாங்குறாங்க. அந்த கார் வாங்குறதுக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணணும் அந்த அளவு பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஒருத்தர் ரெண்டாவது போய் கால் பண்ணியிருக்கேன் ஒரு i10 வண்டிக்கு. அவரே என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அவர் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹேண்டிகேப்பாக இருக்காங்க, மாற்றுத்திறனாளிங்காட்டி கொஞ்சம் என்னால் முடியலைங்க, எல்லாத்தையும் பைக்கை கூப்பிட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது, அதனால் காரில் வாங்கலாம் ஐடியா பண்ணுங்க. அவருக்காக நான் வண்டியே பார்க்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்க பணம் 2 லட்சம் சொன்னாங்க. எங்கிட்ட இருக்கிற வண்டியில் உங்கள்கிட்ட இருக்கிற 2 லட்சத்தை கொடுத்துட்டு நீங்கள் வந்து எடுத்துங்க அப்படின்னு அன்றைக்கே சொல்லிட்டேன். அவர் வந்தாருன்னா நேராக அதையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருமே வந்து ஆடம்பரமாக செலவு வேண்டாம், அத்தியாவசியத்துக்கு செலவு பண்ணுங்க. கார் இருக்கும்போது காரை வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்கள் காரில் போடுற காசோட ஒரு இடத்துலையோ ஒரு வீட்லேயோ போட்டிங்கன்னா கோல்ட்லேயோ போட்டிங்கன்னா அது என்றைக்குமே வேல்யூ குறைய போகிறது கிடையாது. காரில் போடுறது என்றைக்குமே ரீசேல் வேல்யூ ரொம்ப கம்மியாக தான் போகும். அதனால் காருங்கிறது அத்தியாவசியத்துக்கு மட்டும் வாங்க, ஆடம்பரத்துக்காக யாரும் வாங்க வேண்டாங்க. மெயின்டைன் பண்ணணும், அதுக்காக தான். வாங்க நீங்கள் ஹர்ஷா கார்ஸில் ஃபுல் ஷாப் வீடியோ பார்த்தலாம். இன்றைக்கி ஹர்ஷா கார்ஸில் ஃபுல் Outdoor Shoot video பார்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் வண்டி தான். பார்த்துக்கங்க வண்டியை என்ன ஒரு கம்பீரமாக நிற்கிது. ஒயிட்ல எல்லாம் பவர்டு பை ஹேமாக் இன்ஜினு. மகேந்திரா ஸ்கார்பியோ 2015 model, 2 owner, full and full company service record. வண்டி ஃப்ரண்ட் இருந்து பேக் வரைக்கும் ஒரிஜினாலிட்டி நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. வண்டியோட இன்டீரியரில் ஏகப்பட்ட செலவு பண்ணி வச்சுக்கோங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துருக்கேன். பக்கெட் ஷீட் போட்டு பேக் சைடு ஷீட்டு பார்த்துக்கங்க. பேக் சைடு பக்கெட் ஷீட்டு 4 பக்கெட் ஷீட் போட்டு அது போக பேக் சைடு ஷீட்டு நல்லா ஹைட்டில் ஏற்றி வச்சுக்கிறாங்க. வண்டியில் roof light, roll size roof லைட்டெலாம் போட்டு எடிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ரிமோட் லாக், சென்ட்ரல் லாக், அதுவும் லைட்டிங் தனியாக ரிமோட் போட்டு கொடுத்துருக்காங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 4மே அலாய்வீல் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா S4லேருந்து S11 alter பண்ணிக்கிறாங்க. வண்டி வந்து டிராஃப்ட் அடிச்சங்காட்டி கொஞ்சம் டஸ்ட் இருக்குது. வண்டியை நீங்கள் எடுக்கும்போது வாஷ் பண்ணி கொடுத்துருவோம். JBL 1000 watts, 1000 watts, 1500 வாட்ஸில் 2 சப் ஊஃபர் போட்டிருக்காங்க, ஆம்ப் போட்டிருக்காங்க. என்னென்ன ஃபிட்டிங் பண்ணுமோ அதை டோர் ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. ஃபுல் ஃபிட்டிங்கில் ஒரு சூப்பரான வண்டியை கொண்டு வந்திருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 99 நம்ம கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். 4 டைம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2015 மாடல், ஓனர் 2 ஓனர், ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின், அது எம்ஹாக்கில். இந்த வண்டி நீங்கள் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நேராக நம்ம ஹர்ஷா கார்ஸ்க்கு வாங்க. இந்த வண்டி வந்து கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் கிரில் இருந்து எல்லாமே ஆல்டர் பண்ணிக்கிறாங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஃபேன்சி நம்பர் 0006ங்க. இந்த வண்டி கேட்குற விலையில வந்து பார்த்தீங்கன்னா 12,85,000 கேட்குறாங்க. ரெடி கேஷோட பார்த்தீங்கன்னா அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா இந்த வண்டிக்கு 9 லட்சம் ரூபாய்க்கு பேங்க் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணி ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்த்தலாம். சூப்பரான வண்டி பார்க்க போகிறோம். அது ஆட்டோமேட்டிக் வண்டி கேட்டிருந்தீங்க. 2016 model, 3 owner, AC pass போட்டோ, சென்ட்ரல் லாக், ரிமோட்லாம் எல்லாமே வந்துடும். இன்ஜின், கீர் பாக்ஸ், சஸ்பென்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து மார்க்கெட்டில் 3 லட்சம் 3 லட்சம் கீழே வண்டியே கிடையாது. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000. அது ரெடி கேஷ் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் 2.5 to 2.75 லட்சம் லோனே கிடைக்குங்க. ஐடியா கால் பண்ணி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 100% நம்பி நீங்கள் ஹர்ஷா கார்ஸ் எடுத்து போகலாம். 100% குவாலிட்டியான வண்டிங்க, 100% கேரண்டியான வண்டி எடுத்து போகலாம். அடுத்த வண்டி பார்த்துங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக செவலட் ஏவியோ யுவாவே 2008 மாடல், 2 ஓனர், 2028 பேப்பர் கரண்ட் வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்சிடென்ட் எதுவுமே கிடையாது. ஏசி பாஸ் பண்ணணும், சென்ட்ரல் லாக், ரிமோட் லாக், அது 4 வீல் அலாய்வீல் வந்துடும். ஏசி மியூசிக்ல எல்லாமே இருக்குது. இந்த வண்டி கேட்கறனால 1,35,000. இந்த வண்டிக்கு வேணா உங்களுக்கு லோன் வேணாலும் 75,000 போட்டு கொடுத்து மீதி காமன் நீங்கள் கட்டி இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். அது வண்டி வந்து எந்த ஒரு செலவும் கிடையாது. 100% குவாலிட்டி நல்லா நோட் பண்ணிக்க. அந்த வண்டியும் சரி இந்த வண்டியும் சரி 100% நீங்கள் நம்பி எடுத்துப்பா. நீங்கள் மெக்கானிக் கூட்ட வேண்டியது. பட் அப்படின்னா உங்கள் வேலை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணது தப்பே கிடையாது. பட் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வண்டி அந்த செம குவாலிட்டி வண்டிங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ ஹைலைனில் 2015 மாடல், ஒரு ஓனர், டீசல், ஏசி பஸ் போட்டு ஏபிஎஸ் ஆர்பேக் அளவில் full and full top end model. இந்த வண்டி கேட்குறவங்க சென்னை நம்பர், சிங்கிள் ஓனர். இந்த வண்டி கேட்குறவங்க 5,25,000 ரெடி கேஷாக வந்து அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா ஐடி கால் பண்ணி மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க. இங்கே ஹர்ஷா கார்ஸ் எந்த கார் பர்ச்சேஸ் பண்ணாலும் மறக்காம ஸ்பின் வீல சுற்றுங்க, ஆஃபர் வாங்கிட்டு போங்க. ரெடி கேஷ் ஆஃபர், கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது, அது போக ஹோம் தேட்டர் ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஒரு 12-15 ஆஃபர் நாங்கள் போட்டிருக்கோம். அது எது வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ K10 2013 model, third owner, AC pass pound வந்திருக்கும். வண்டி ஃப்ரண்ட் இருக்கு, பேக் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, சுத்தமான வண்டிங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 to 22 kilometre கிடைக்கும். இந்த வண்டிக்கு லோன் போயிட்டீங்கன்னா கம்பல்சரி பேங்க் லோன் 2 லட்சம் போட்டு கொடுத்தலாம். உங்கள் கையில் ஒரு 50,000 தான் பை பண்ணலாம். அப்படி இல்லை ரெடி கேஷாக வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா 2013 மாடல், ஓனர் 3ங்க, ஆல்டோ K10ங்க, ஒரு பெட்ரோல் வேரியன்ட்டு வண்டி எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். ரெடி கேஷாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். மறக்காம எந்த கார் பண்ணி வாங்கும்போது ஸ்பின் வீல சுற்றுங்க, கேஷ்பேக் ஆஃபர் வாங்கிங்க.